கோட் படத்தை காலி பண்ணணும், ஸ்கெட்ச் போடும் Rajini ஃபேன்ஸ், பகீர் கிளப்பும் ட்விட்டர் ஸ்பேஸ் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். அதாவது விஜய் நடிக்கும் கோட் படத்தை வந்து தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து காலி பண்ண போகிறதா அந்த செய்தியில் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து ஒரு சிலர் அப்படி பேசிகிட்டு இருக்கிறதா அதில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்களும் சொல்கிறாங்க. இது வந்து சினிமாவுக்கு நல்லதில்லை, பெரிய படங்கள் வரும்போது அடுத்த ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி நெகட்டிவான விமர்சனங்களை பரப்பும்போது அந்த படத்துக்கு வந்து ஹைப் இல்லாமல் போகுது, படம் வசூல் கம்மியாகுது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும் ரசிகர்கள் அப்படின்னு அதில் அட்வைஸ் மலை வேறு பொழிஞ்சிருந்தாங்க. விஜய் நடித்த லியோ படத்துக்கும் முதல்ல இப்படி தான் பண்ணாங்க, இப்போ கோட் படத்துக்கும் அப்படி தான் பண்ண போகிறதா சொல்கிறாங்கன்னு அதில் போட்டிருந்தாங்க. சரி, இதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். கோட் படத்தை காலி பண்ணுறதுக்கு தலைவரோட ரசிகர்கள்லாம் தேவையில்லை, அவங்களே போதும். இதுவரையும் 3 பாடல் ரிலீஸ் ஆகிருக்கு. 3 பாடலுமே ஒரு பெருத்த ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. ரசிகர்களுக்கே அந்த பாடல் பிடிக்கல அப்படின்னு தான் சோசியல் மீடியாக்களில் நிறைய ரசிகர்கள் ஆதங்கத்தை கொட்டிகிட்ருக்காங்க. இந்த நிலையில் நம்ம போய் தான் அந்த படத்தை கெடுக்கணும், அந்த படத்தை காலி பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, அதை அவங்களே பார்த்துக்குவாங்க. சரி, விஜய் படங்களுக்கு இப்படி தொடர்ச்சியாக நடக்குது அப்படின்னு இந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஜெயிலர் படம் வெளியாகும் சமயத்தில் ஜெயிலர் படத்தை ஃபெயிலியர் ஆக்குவோம் அப்படின்னு சொன்னது யார்? ரிப்போர்ட்டர் பத்திரிகையில் அது பற்றிய ஒரு ஆர்டிக்கிளே வெளியிட்டிருந்தாங்களே, அதெல்லாம் இவங்க படிக்கலையா? இல்லை அந்த டைமில் இவங்கெல்லாம் சோசியல் மீடியா பார்க்கலையா? சோசியல் மீடியாக்களில் ஒரு விஜய் ரசிகர் விடாமல் எல்லாரும் ஜெயிலர் படத்தை பற்றி நெகட்டிவான விமர்சனங்களை தான் பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எடுபடலை. அதனால் அவங்க பண்ணதெல்லாம் இல்லை அப்படின்னு ஆயிருமா? ஸோ எல்லா பிரச்சனைகளையும் ஆரம்பித்து வைக்கிறதே விஜய் ரசிகர்கள் தான். அப்போ அவங்க பண்ணும்போதெல்லாம் பேசாமல் இருந்துட்டு இப்போ இவங்களும் பதிலுக்கு பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு வந்து இவங்களுக்கு பெரிய சங்கடம் ஏற்பட்டுரும் போல். எது எப்படி இருந்தாலும் படம் நல்லா இருந்தால் ஓட போகுது. இப்போல்லாம் யார் விமர்சனத்தை பார்த்துட்டு போய் படம் பார்க்குறாங்க? விமர்சனம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அதனால் அவங்க படம் பார்க்கணும் அப்படின்னு விரும்பினாங்கன்னா ஒரு 200 ரூபாய் கொடுத்து படம் பார்க்க போகிறாங்க. அப்படி இல்லையா பேசாமல் வீட்டில் இருக்க போகிறாங்க, டிவியில் போட்டால் பார்த்துக்கலான்னு உட்கார போகிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த ஃபேன்ஸ் க்ரௌடு அப்படிங்கிறது வந்து அந்த படத்தை வந்து ஓரளவு காப்பாற்ற முடியும். மற்றபடி அந்த படத்தை வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக, பெரிய லாபகரமான படமாகலாம் ஆக்க முடியாது. ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். ஸோ அதனால் படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக ஓடப்போகுது. கோட் படம் நல்லா இருந்தால் ஓடும், இல்லாட்டி ஃப்ளாப் ஆகும். ஆனால் இப்போ வந்துட்டுருக்கிற சோசியல் மீடியாவில் வெளியாகிட்டுருக்கிற செய்திகள் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த படத்துக்கு வந்து ஹைப் வந்து குறைஞ்சிட்டு போகுது அப்படிங்கிறது தான் தெரியுது. தனியாக இதுக்கு Rajini ஃபேன்ஸ் பிளான் பண்ணி ரூம் போட்டு யோசித்து இந்த படத்தை ஃப்ளாப் ஆக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. தலைவர் ஃபேன்ஸை பொறுத்தவரையும் என்றைக்குமே அவங்க யார் வழியிலையும் குறுக்கிறது கிடையாது. அவங்க வழியில் யாராவது குறுக்க வரும்போது அதுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, அவ்வளோதான்.